கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? கணவன் மனைவிக்குள்ள உறவு எப்படி இருக்கணும்? ஒருவருக்கொருவர் கனம் பண்ணணும், அவங்கள புரிஞ்சுக்கணும். சில நேரம் சண்டைகள் வரும், பல நேரம் சண்டைகள் வரும். ஆனா அந்த சண்டைகளை நமக்குள்ளேயே தீர்த்துட்டா பிரச்சனைகள் வெளியே பெருசாகாது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். எபேசியர் அஞ்சு முப்பத்தி ஒன்று. இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தன் தாயும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம கணவன், அதாவது நம்மளுடைய வாழ்க்கை துணை, நமக்குள்ள ஒருத்தர், நம்மளுடைய பாதி அப்படின்றத நம்ம ஏற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கையை நடத்தினாலே பல பிரச்சனைகள் வராது. அவங்களுக்கு எந்த குறைபாடு இருந்தாலும் அதை நம்ம ஒரு விதமாக கையாண்டுட்டோன்னா நம்மளுடைய குறைபாடை அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. ஒருவருக்கொருவர் ஏற்றுக்கொள்ளணும். We have to accept each other. ஊரில் பெரிய முட்டாள் ராஜா. அவனுக்கு அதிகமாக எதையுமே செய்ய தெரியாது. அவனை யாராவது ரொம்ப எளிதாக ஏமாத்திடுவாங்க. ரொம்ப வறுமையில் இருந்ததுனால அவனுடைய மனைவி ஒரு மாடு அவன்கிட்ட கொடுத்து இதை சந்தையில் போய் விற்றுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இவன் அதை சந்தைக்கு எடுத்துகிட்டு போகிற வழியில் அந்த மாடு அவன் கூட சரியாக வராததுனால ஒரு ஆள் அவனை கூப்பிட்டு, ஏன் கஷ்டப்பட்டு இந்த மாடை இழுத்துட்டு போகிற, இந்த ஆடை கூட்டிகிட்டு போ, இதை கூட்டிகிட்டு போகிறதுக்கு எளிதாக இருக்கும் அப்படின்னு அவன் கையில் கொடுத்துட்டு போயிட்டாரு. அவன் சரின்னு அந்த ஆடை வாங்கிட்டு நடக்க ஆரம்பித்தான். திடீர்னு அந்த ஆடு ஒரு மரத்தை பார்த்தோன்னே இலைய சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இவன் இழுக்க இழுக்க வரல. அப்போ இதை பார்த்துட்டு ஒரு மனிதன், அதையோட ஏன் போராடிட்டு இருக்க, இந்த கோழியை வச்சுக்கோ, இது உன் பையிலே இருக்கும்னு கோழியை கொடுத்துட்டு போயிடுறாரு ராஜா கிட்ட. ராஜாவும் அதை வாங்கி வச்சுக்கிட்டான். அடுத்து அவன் நடந்து போயிட்டே இருக்கும்போது கோழி சத்தம் போட்டுட்டே இருந்தது. அதை பார்த்துட்டு ஒருத்தர் சொன்னாரு, ஏன் இந்த சத்தம் போடுற கோழியை வச்சிருக்க, இந்த ரெண்டு முட்டை இதை வச்சுக்கோ, இது சத்தம் போடாது, நீ பத்திரமா வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ராஜா அதை வாங்கிட்டு டீ குடிக்கிறதுக்கு ஒரு கடையில் போய் உட்கார்ந்தான். கடைக்காரர் ராஜா கிட்ட எல்லாத்தையும் கேட்டவுடனே சொன்னாரு, ராஜா நீ வீட்டுக்கு போனோடனே உன் மனைவி உன்னை நல்லா திட்ட போறா அப்படின்னு. அப்ப ராஜா சொன்னா, இல்லை என்னுடைய மனைவி திட்டமாட்டா அப்படின்னு. கடைக்காரர் சொன்னாரு, சரி உனக்கும் எனக்கும் பந்தயம், வீட்டுக்கு போனோடனே உன்னுடைய மனைவி உன்னை திட்டலனா இந்த டீ கடையை உனக்கு தந்துடுறேன், திட்டினாங்கன்னா நீ என்னுடைய கடையில வாழ்நாள் முழுவதும் கூலியே இல்லாம வேலை செய்யணும் அப்படின்னு. ராஜா ஒத்துக்கிட்டான். இந்த கடைக்காரருடைய நண்பர்களும் ராஜா கூட சேர்ந்து போனாங்க. அங்க போனோடனே வாசல்ல அவன் மனைவி வந்து என்னாச்சு அப்படின்னு அவன்கிட்ட கேட்டா. ராஜா எல்லாத்தையும் சொன்னோடனே அவனுடைய மனைவி சொன்னாங்க, சரிப்பா நடந்தது நடந்து போச்சு, வாங்க சாப்பாடு தயார் பண்ணி வச்சிருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு.
கூட வந்திருக்கவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த டீ கடை ராஜாவுக்கு சொந்தமாயிருச்சு. என்ன அப்படின்னு ராஜா கிட்ட அடுத்த நாள் ஒருத்தர் கேட்கும் போது ராஜா சொன்னான், எனக்கு திருமணம் ஆன புதுசுல நானும் என்னுடைய மனைவியும் ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டோம். அது என்னன்னா, என்ன பிரச்சனைனாலும் நாலு செவருக்குள்ளதான் சண்டை போடணும், வேற யார் முன்னாடியும் சண்டை போடக்கூடாது அப்படின்னு. இதனால தான் அன்னைக்கு நான் திட்டு வாங்கலை, தைரியமா பந்தயத்துக்கு ஒப்புக்கொண்டேன். அடுத்த கதையில் சந்திப்போம்.